அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. நண்பர்களே, அல்லாஹ் தாலா அனைத்து மக்களின் வழிகாட்டுதலுக்காக தனது தீர்க்கதரிசிகளை அனுப்பியுள்ளான். இன்றும் அவர்களின் புனிதமான கப்ருகள் பல இடங்களில் உள்ளன. தீர்க்கதரிசிகளின் கப்ருகளைப் பற்றி பேசும்போது நம் மனதில் முதலில் தோன்றுவது அரபு நாடுகளாகும். ஆனால் இந்தியாவிலேயே இஸ்லாமின் புகழ்பெற்ற சில தீர்க்கதரிசிகளின் கப்ருகள் இருப்பதை அறிந்தால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். இந்த கப்ருகளின் நீளத்தைக் கண்டால் நீங்கள் அதிர்ச்சியடைவீர்கள். எனவே இன்றைய இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் சிறப்பானது. இதை கடைசி வரை பார்க்க மறக்காதீர்கள். நண்பர்களே, இந்த உலகின் தொடக்கம் முதல் அல்லாஹ் தாலா முதல் தீர்க்கதரிசியாக ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை இந்த உலகிற்கு அனுப்பினான். பாரம்பரியமாக கூறப்படுவது அவரது முதல் பயணம் இந்தியாவில் தொடங்கியது என்பதாகும். ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு இருபது மக்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் சில முஃபஸிர்கள் இருநூற்று நாற்பது புதல்வர்கள் இருந்ததாக எழுதுகின்றனர். அவர்கள் பல்வேறு நாடுகளுக்கு பரவினர். பின்னர் அவர்களின் வம்சாவளி விரிவடைந்தது. இவர்களில் சிலருக்கு அல்லாஹ் தாலா தீர்க்கதரிசித்துவத்தை வழங்கினான். அவர்களில் ஒருவர் ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமின் புதல்வரும் உலகின் இரண்டாவது தீர்க்கதரிசியுமான ஹஸ்ரத் ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் ஆவார். அவரது புனித கப்ரு இந்தியாவுடன் தொடர்புடையது என்று நம்பப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தின் மிகவும் புகழ்பெற்ற நகரமான அயோத்தியிலிருந்து ஆரம்பிக்கலாம். அங்கு மிகவும் நீளமான மற்றும் பழமையான ஒரு கப்ரு உள்ளது. இது நீண்ட காலமாக ஹஸ்ரத் ஷீஸ் அலைஹிஸ்ஸலாமின் கப்ரு என்று கூறப்படுகிறது. ஹஸ்ரத் ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் உலகின் முதல் மனிதரான ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமின் புதல்வரும் உலகின் இரண்டாவது தீர்க்கதரிசியுமாவார். இந்த கப்ருக்கு சியாரத் செய்யவோ அல்லது ஹாஜர் செய்யவோ ஏராளமான மக்கள் வருகின்றனர். ஆனால் இதற்கு ஆதாரங்கள் பற்றி பேசும்போது கடுமையாக ஆராய்ந்தாலும் வரலாற்று நூல்களில் பெரிய அளவில் தகவல்கள் கிடைக்கவில்லை. இந்த கப்ரு தொடர்பான தகவல்கள் தலைமுறைகளாக உள்ளூர் மக்களிடமிருந்து பாரம்பரியமாக நமக்கு வந்துள்ளன. மேலும் கவனிக்கத்தக்க விஷயம், உலகின் பல்வேறு பகுதிகளில் மூன்று அல்லது நான்கு கப்ருகள் இவ்வாறு உள்ளன. அவையும் ஹஸ்ரத் ஷீஸ் அலைஹிஸ்ஸலாமின் கப்ரு என்று கூறப்படுகின்றன. உதாரணமாக ஈராக்கின் நஜஃப் நகரத்தில் ஒரு கப்ரு, லெபனானில் ஒரு கப்ரு, பாலஸ்தீனில் மற்றொரு கப்ரு உள்ளன. ஆனால் அயோத்தியில் உள்ளது போலவே இந்த கப்ருகளுக்கும் வரலாற்று ஆதாரங்கள் இல்லை. இவற்றில் ஏதேனும் ஒரு கப்ரு ஹஸ்ரத் ஷீஸ் அலைஹிஸ்ஸலாமின் கப்ராக இருக்கலாம் அல்லது இல்லாமலும் இருக்கலாம். மேலும் முன்னேறுவோம். அயோத்தி நகரத்திலேயே மற்றொரு தீர்க்கதரிசியின் பெயருடன் தொடர்புடைய மற்றொரு கப்ரு புகழ்பெற்றது. இது நௌகசி என்ற பெயரை கொண்டது.
இந்த கப்ரின் நீளம் சுமார் இருபத்தேழு அடி ஆகும். அதனால் இந்த பெயர் வந்தது. இந்த கப்ரு அல்லாஹுவின் மகத்தான தீர்க்கதரிசியான ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாமின் கப்ரு என்று நம்பப்படுகிறது. ஆனால் இங்கும் நிலைமை ஒரே மாதிரியாக உள்ளது. இதை பற்றிய தகவல்கள் உள்ளூர் மக்களிடமிருந்து பாரம்பரியமாக வந்தவை. எந்த உறுதியான ஆதாரங்களும் இல்லை. அதே சமயம் லெபனான், அஜர்பைஜான், துருக்கி ஆகிய இடங்களில் ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாமின் கப்ரு என்று கூறப்படும் மற்ற கப்ருகளும் உள்ளன. இவற்றின் ஆதாரங்கள் பலவீனமாக இருந்தாலும் ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாமின் நிகழ்வுகளை ஆராயும் போது துருக்கியில் உள்ள கப்ரு மிகவும் நம்பகமானதாக தோன்றுகிறது. மேலும் முன்னேறும்போது இந்தியாவின் பஞ்சாபில் உள்ள சிந்து பகுதியில் ஒரு உள்ளூர் இடத்தில் ஒரு கப்ரு மட்டுமல்ல, ஒன்பது கப்ருகள் ஒன்றாக உள்ளன. இவை ஒன்பது வெவ்வேறு தீர்க்கதரிசிகளின் கப்ருகள் என்று கூறப்படுகிறது. இந்த கப்ருகளின் நீளமும் அகலமும் ஆச்சரியமளிக்கின்றன. சில பன்னிரண்டு அடி, சில பதினைந்து அடி, பதினாறு முதல் பதினேழு வரை அடி, சில இருபது அடிக்கு மேல் நீளமுடையவை. உள்ளூர் மக்கள் இந்த கப்ருகள் சுமார் நாலாயிரம் ஆண்டுகள் பழமையானவை என்று நம்புகின்றனர். சுமார் நானூறு முதல் ஐநூறு வரை ஆண்டுகளுக்கு முன்பு புகழ்பெற்ற முஸ்லிம் அறிஞரான ஹஸ்ரத் முஜத்தித் அல்சானி இவற்றை முதன் முதலில் உலகிற்கு வெளிப்படுத்தினார். அவர் அக்பர் மற்றும் ஜஹாங்கீர் காலத்தில் வாழ்ந்தவர். இந்த பகுதியுடன் தொடர்புடையவர். அவர் அவ்வப்போது இந்த இடத்தை பார்வையிடுவார். ஆனால் உண்மையான சத்தியம் அல்லாஹுவுக்கு மட்டுமே தெரியும். இதுவும் பாரம்பரியமாகவே நமக்கு வந்துள்ளது. ஆதாரங்களை பொறுத்தவரை அவை பலவீனமல்ல, முற்றிலும் இல்லை. நண்பர்களே, இந்தியாவைப் போலவே நமது அண்டை நாடான பாகிஸ்தானிலும் குஜராத் மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் மிகவும் நீளமான ஒரு கப்ரு உள்ளது. இதன் நீளம் இருநூறு அடிக்கு மேல் என்று கூறப்படுகிறது. இதை உலகின் மிக நீளமான கப்ரு என்று அழைத்தாலும் தவறில்லை. இந்த கப்ரின் மேல் தெளிவாக எழுதப்பட்டுள்ளது, இது ஹஸ்ரத் கம்பீத் அலைஹிஸ்ஸலாமின் கப்ரு என்று. அவர் ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமின் புதல்வர்களில் ஒருவர். இதை தவிர பாகிஸ்தானில் மற்றொரு மிக நீளமான கப்ரு உள்ளது. அது ஹஸ்ரத் ஹாம் அலைஹிஸ்ஸலாமின் கப்ரு என்று கூறப்படுகிறது. ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாமின் மூன்று புதல்வர்களில் ஒருவரான ஹாம் ஆவார். நூஹின் பெருவெள்ளத்திற்கு பிறகு மனித இனம் இந்த மூன்று புதல்வர்கள் மூலம் பரவியது. மேலும் பாகிஸ்தானில் ஹஸ்ரத் அம்னூன் அலைஹிஸ்ஸலாமின் பெயருடன் தொடர்புடைய மற்றொரு கப்ரு உள்ளது. அவர் ஹஸ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாமின் வம்சாவளியைச் சேர்ந்தவர் என்று கூறப்படுகிறது. இவை தவிர பல்வேறு பகுதிகளில் மற்ற கப்ருகளும் உள்ளன. ஆனால் இந்த இரு நாடுகளுக்கு இடையே ஒரு ஒற்றுமை தெளிவாகிறது. இந்த கப்ருகள் அசாதாரணமாக நீளமானவை, குறிப்பாக இன்றைய மனிதர்களின் அளவுகளுடன் ஒப்பிடும்போது. இரண்டாவதாக, இவற்றின் ஆதாரங்களும் நம்பகத்தன்மையும் பாரம்பரியமாகவே நமக்கு வந்துள்ளன. அதாவது இவற்றை நூறு விழுக்காடு மறுக்கவோ அல்லது நூறு விழுக்காடு ஏற்கவோ முடியாது. உண்மையான சத்தியம் அல்லாவுக்கு மட்டுமே தெரியும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.